Hi guys, this is SK. September 27 Karur மீட்டிங்க்கு அப்புறம் டிசம்பர் 18 கிட்டத்தட்ட ஒரு 81 நாட்கள் கழித்து ஈரோட்டில் பெருந்துறை பக்கம் விஜயமங்கலம் அப்படிங்கிற டோல்கேட்டுக்கு பக்கத்தில் தவெகவோட அடுத்த பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரிக்வஸ்ட் பண்ணது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 25,000 பொதுமக்களும் 10,000 நிர்வாகிகள், மொத்தம் 35,000 பேருக்கு வந்துட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 ஏக்கரில் 16 ஏக்கர் வந்துட்டு மக்கள் நின்று அவரை பார்த்துட்டு அவரோட பொதுக்கூட்டத்தை கேட்டுட்டு போகிறதுக்கான ஸ்பேஸாகவும், பேலன்ஸ் இருக்கிற 16 ஏக்கரை வந்துட்டு பார்க்கிங்காகவும் கொடுத்துருக்காங்க. அந்த டோல்கேட் ஏரியாங்கிறதுனால டிராஃபிக் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் நாளான்னைக்கு. ஸோ இந்த தேதி வந்துட்டு ஃபஸ்ட்டு 16 இன்றைக்காக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு இல்லாமல் அதை வந்து 18ஆம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. ஒரு சேஃப்டி ரீசனுக்காக கூட சொல்லலாம். பட் இதுக்கப்புறம் வந்துட்டு காவல்துறை சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட 43 கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ், மெயினாக இருக்கிற கண்டிஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா safety first. So medical equipments வந்துட்டு ரெடியாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் யாராவது வந்துட்டு மயங்கி கீழே விழுந்துட்டாலோ இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ரீசனுக்காக அங்கே வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். தண்ணி சப்ளை வந்துட்டு கொடுத்துட்டே இருக்கணும். தண்ணி வந்துட்டு அவங்கள யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு கொடுக்கணும். அதை வந்துட்டு காவல்துறை ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபயர் சேஃப்டி கூட வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த இடம் வந்துட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலோட, விஜயபுரி கோயிலோட கோயில் இடம். அதுக்காக வந்துட்டு அவங்க 50,000 டெபாசிட் பண்ணி அந்த இடத்த வந்துட்டு அந்த 2 நாட்களுக்கு வந்துட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்துட்டு அவங்க 5 நாட்கள் கேட்டிருக்காங்க. 5 நாள் வந்துட்டு செக்யூரிட்டி டெபாசிட்டாக ஒரு 50,000 ரூபாய் வந்துட்டு கொடுத்துருக்காங்க அந்த இடத்த வாடகைக்கு எடுக்கிறதுக்காக. போலீஸ் தரப்புலேருந்து இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மீட்டிங் நடக்கிறதே வந்துட்டு காலையில் 11 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், கிட்டத்தட்ட அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே தான் வந்துட்டு அந்த மீட்டிங் நடக்க போகுது. அதனால் மக்கள் யாருமே வந்துட்டு சீக்கிரம் வர வேண்டாம். யாருமே நீங்கள் அர்லி ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு அந்த வெயிலில் வந்துட்டு நிற்க வேண்டாம். யாருமே வந்துட்டு அந்த மாதிரி முயற்சி பண்ணாதீங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடி ஒரு 9 மணிக்கு மேலே வாங்க, இல்லை ஒரு 8 மணிக்கு மேலே வாங்க அப்படின்னு தான் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு பாண்டிச்சேரியில் பண்ண மாதிரியான ஏற்பாடுகள் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு கூண்டு மாதிரி போட்டுக்கிட்டு அந்த கூண்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு கூண்டில் வந்து ஒரு 500 பேர் 600 பேர் நிற்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து 80% தான் ஃபில் பண்ணணும், அதுக்கு மேலே வந்துட்டு ஃபில் பண்ணக்கூடாது. ஒரு 20% வந்துட்டு கேப் விடுங்க, மக்கள் கொஞ்சம் ஸ்பேசியஸாக நிற்கிற மாதிரி, அதுவும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எமர்ஜென்சி வெஹிக்கிள் உள்ளே வந்துட்டு போகிறதுக்கான ஸ்பேஸ் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை வந்துட்டு ஒரு ஃபயர் சேஃப்டி வண்டி வந்துட்டு உள்ளே போயிட்டு வர்றதுக்கான ஸ்பேஸ் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கேற்ற மாதிரி தடங்கள்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்துட்டு 32 ஏக்கர் இருக்கிற இந்த ஸ்பேஸில் 16 ஏக்கர் வந்துட்டு அவர் மக்களை சந்திக்க போகிறதுக்காகவும் மக்களை பார்த்து பேசுகிறதுக்கான இடமாகவும், பாக்கி வந்துட்டு இருக்கிற 16 ஏக்கர் வந்து பார்க்கிங்காகவும் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வந்து இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸ் என்னென்னா, அவரோட வண்டியை சுற்றி மொத்தம் அவர் வண்டி இப்போது அந்த ஃப்ரண்ட் ஆஃப் the லைனில் நிற்கிதுன்னா அந்த அவரோட அந்த பிரச்சார வண்டியில் அவர் வண்டியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு யாருமே வந்துட்டு போகக்கூடாது. முக்கியமான ஆட்கள், அதாவது ரொம்ப கட்சிக்கு ரொம்ப நெருங்கிய நிர்வாகிகள் மட்டும்தான் வந்துட்டு அங்கே இருக்கணும். கட்சியோட மாவட்ட தலைவர்களோ மற்ற யாரும் வந்துட்டு அந்த வண்டிக்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அறிவுறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஓகே. ஸோ அவர் எங்கேருந்து வர்றாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட்டில் இறங்கி அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சேலம் எர்ணாகுளம் பைபாஸ் வழியாக இந்த பெருந்துறைக்கு வந்துட்டு விஜயமங்கலத்துக்கிட்ட வர்றாரு. அவர் வர்ற டைம் வந்துட்டு மோஸ்ட்லி ரேலியாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த ரோட் ஷோ மாதிரியோ இல்லை வந்து அவர் வர்ற வழியில் பொதுமக்கள் இல்லாத மாதிரியும் வந்துட்டு காவல்துறை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இந்த இடத்துக்கு வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணது 25,000 பேர் ப்ளஸ் வந்துட்டு 10,000 நிர்வாகிகள், பொதுமக்கள் 25,000 பேர் ப்ளஸ் வந்து நிர்வாகிகள் 10,000, மொத்தம் 35,000 பேருக்கு வந்துட்டு இவங்க எஸ்டிமேட் பண்ணுறாங்க. கட்சி தரப்பில் வந்துட்டு இவங்க எஸ்டிமேட் பண்ணுறாங்க. பட் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதிகமாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கம்மியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இவங்க டோக்கன் சிஸ்டம் எதுவுமே கொடுக்கல. ஸோ டோக்கன் சிஸ்டம் வந்துட்டு பாண்டிச்சேரியில் கொடுத்துருந்தாங்க. மொத்தம் ஒரு 5000 பேர் தான், அதுக்குள்ளே தான் டோக்கன் இருக்குது. அதுக்கு மேலே எக்ஸசிவாக யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இங்கே வந்து அந்த டோக்கன் சிஸ்டம் கிடையாது. இந்த டோக்கன் சிஸ்டம் இல்லாதனால மக்களோட இந்த கூட்டத்தை வந்துட்டு எஸ்டிமேட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்காங்க. பட் அவங்க எதிர்பார்த்ததை விட டபுள் the size கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் கூட அந்த இடத்துல வந்து ஒரு டிராஃபிக் ஜாஸ்தியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. இதில் கட்சி சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் யாரும் வராதிங்க, குழந்தைங்க யாரும் கூட்டிகிட்டு வராதிங்க, வயசானவங்க யாருமே வராதிங்க அப்படிங்கிறத தான் வந்து அவங்க முன்னாடியே சொல்லிக்கிறாங்க. ஸோ மோஸ்ட்டாக இந்த பாயிண்ட்ஸ் தான் வந்துட்டு அவங்க கவர் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. பட் இதை தாண்டி ஒரு சேஃப்டி இஷ்யூஸ் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு. சேஃப்டி இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. மக்கள் உள்ளே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு வந்துட்டு நெரிசல் இல்லாமல் இருக்கவும், மற்ற இடங்கள்ல வந்துட்டு பார்க்கிங்க்கு உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கான ஃப்ரீ ஸ்பேஸும் வந்துட்டு கொடுக்க, ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட் அப்படி தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க.
ஸோ இந்த நிகழ்வு இப்படி தான் நடக்க போகுது. காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே மக்கள் அந்த இடத்துக்கு வர போகிறாங்க. நிர்வாகிகள் எல்லோரும் வந்துட்டு அந்த இடத்த ஆர்கனைஸ்டாக வச்சுக்க போகிறாங்க. அவர் Vijay அவர்கள் வந்துட்டு காலையில் ஒரு 11 மணிக்கு 11 to 1 தான் வந்துட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அந்த டைமுக்கு அவர் முன்னாடி வர்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ 11 மணிக்கு வர்றாரு, பேசுகிறாரு, கிளம்புறாரு. இதுதான் வந்துட்டு கான்செப்ட்டு. இதுதான் வந்துட்டு இந்த இடத்துல நடக்க போகுது இந்த பொதுக்கூட்டம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எதை ப்ரெடிக்ட் பண்ணுறேன், நான் வந்துட்டு ஒரு பொதுமக்களாக தான் இருக்கேன். ஸோ நான் வந்துட்டு என்ன யோசிக்கிறேன்னா, கரூர் இஷ்யூவை பற்றி கண்டிப்பாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் நடந்த அசம்பாவிதங்கள், அதில் வந்துட்டு அவர் தரப்பை சொல்கிறதுக்கான வாய்ப்பாக வந்துட்டு அவர் கண்டிப்பாக இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன். செகண்டாக நான் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணுறது வந்துட்டு, ஸோ இந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக என்ன சொல்கிறது, இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு, இந்த இடத்துல அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வராரு, ரொம்ப நாள் சின்னத்தை ஹைட் பண்ணியும் வைக்க முடியாது. சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக அதை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் ப்ரெடிக்ட் பண்ணுறதை விட இந்த நியூஸில் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 3 சிம்பிள் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்துட்டு மோதிரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆட்டோவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படியும் இல்லைனா வந்துட்டு விசிலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த 3 வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது எதுன்னு தெரியலை. இதை ரொம்ப நாளைக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாகவே அவரால் கொண்டு போக முடியாது. அதனால் அடுத்த மீட்டிங்கில் அதை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணாவதாக நான் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு கேண்டிடேட், அதாவது தவெக சைட்லேருந்து போட்டி போடக்கூடிய முதல் வேட்பாளரை வந்துட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடம் வந்துட்டு நல்ல ஒரு அவருக்கான ஒரு நல்ல ஆதரவும் அந்த இடத்துல வந்துட்டு இவர் வேட்பாளரை அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த அறிமுகத்தினால இவர் நடத்தக்கூடிய இந்த மீட்டிங்கை பற்றி எப்படியும் ஒரு அடுத்த 10 நாளைக்கு வந்துட்டு பேசிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அதை பண்ணுறது அவருடைய ப்ளஸ்ஸாக வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See tomorrow.